அனைவருக்கும் வணக்கம். நான் psychology saravanan பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கனவுகளுக்கும் நம்முடைய ஆழ் மனதிற்கும் உள்ள தொடர்பு என்ன, கனவுகள் ஏன் ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமா வருது, அந்த கனவுகள் வந்து நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியத்துவம் அடையுது, இந்த கனவுகள் காண்ற மிகப்பெரிய ஆளுங்க வாழ்க்கையில இப்ப எந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்காங்க அப்படின்றத பத்தி ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு நம்முடைய கனவுகள்ல நம்ம எப்படி இருக்கோம், நம்ம கனவுகள்ல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன புரிதல் உருவாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல கனவு அப்படின்னா என்னன்னா, நம்முடைய ஆழ் மனதுல நிறைவேறாத ஆசைகளோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ஆழ் மனதுல நிறைவேறாத ஆசைகளோட வெளிப்பாடு அப்படின்னா, நம்முடைய ஒட்டுமொத்த மனமும் நம்முடைய ஆழ் மனதை சார்ந்ததா இருக்கு. அதாவது நம்ம டெய்லி டே டு டே லைஃப்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க, அது மேல் மனம் அப்படின்றது. இந்த ஆழ் மனம்ன்றது என்னன்னா, அதுதான் பெரிய ஒரு ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி, ஒரு பெரிய சேமிப்பு அறை. அதுல என்னென்ன இருக்குன்னா, நம்மளுடைய நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத எண்ணங்கள், நிறைவேறாத என்னென்ன இயக்கங்கள் இருக்கோ அது எல்லாமே இந்த ஆழ் மனசுல போய் ஸ்டோர் ஆகிடும். ஸ்டோர் ஆகிட்டு நம்ம வீட்டு நம்ம தூங்குறப்ப ஸ்லீப் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த தூக்கத்திற்கு அப்புறம் வர்றதுதான் கனவு. குறிப்பா நைட்டு ஒரு 12 மணில இருந்து ஒரு 3 மணி வரைக்கும் வரக்கூடிய விஷயம் வந்து கனவு அதிகமா எல்லாருக்கும் வரும். இந்த கனவுகள் வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உருவாக்குது. இந்த கனவுகள் எதோட வெளிப்பாடு அப்படின்றப்ப, இந்த ஒட்டுமொத்த ஆழ் மனதுல நிறைவேறாத அமுக்கி வச்சிருக்கும் பாருங்க, இந்த ரெப்ரஸ்டு ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடக்கி வைக்கப்பட்ட ஆசைகள் வந்து நம்மளையும் மீறி கனவுகளை நம்ம யாரும் காமிச்சு கொடுப்போம். ஆனா ஏன் இது கான்சியஸ் மைண்ட்ல நடக்க மாட்டேங்குதுன்னா, அது நடக்காது. கனவுகளுக்கு தேவை தூக்கம். தூக்கமும் அதுக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறத அந்த unconscious mind அப்படின்னு சொல்லுவாங்க, ஆழ் மனம். இந்த ஆழ் மனதை எப்படி படிக்கிறது அப்படின்றதுக்காக Sigmund freud ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. அந்த ஆழ் மனதை படிக்கிறதுக்காக கனவுகளை தான் ஒரு லாங்குவேஜ் ஆஃப் unconscious mind அப்படின்னு சொல்றாரு. ஆழ் மனதில் நடக்கக்கூடிய விஷயங்களை படிக்கணும்னா நம்ம கனவுகளை மிக சரியா புரிஞ்சுக்கணும். இன்டர்பிரேஷன் ஆஃப் dream's அப்படின்னு ஒரு புக் அவங்க எழுதியிருக்காரு. அதுல நிறைய விஷயங்களை சொல்றாரு. கனவுகள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அது நம்முடைய நிறைவேறாத ஆசைகளா இருக்கலாம், நிறைவேறாத விருப்பங்களா இருக்கலாம், அல்லது நம்முடைய ஆழ் மனசுல படிஞ்சு கிடக்கக்கூடிய வக்கரங்களா இருக்கலாம், ஆசைகளா இருக்கலாம், அல்லது நினைவுகளா இருக்கலாம், அல்லது நீங்க ஏதோ ஒண்ணு வர லைஃப்ல நினைச்சு சின்ன பிள்ளையில இருந்துட்டு பின்னாடி ஒரு வர முடியாத ஒரு சூழல்ல வர்றப்ப அந்த கனவுகள் வந்து உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், நல்ல டூல் அப்படின்னு சொல்றாரு Sigmund freud. அப்ப கனவுகள் வரலாட்டி என்ன பிரச்சனை அப்படின்னா, கனவுகள் வரலாட்டி நீங்கள் தீவிர பர்சனாலிட்டி டிசார்டர்னு சொல்லுவாங்க, தீவிர நோயால பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அதை அப்படியே விட்டு தள்ளிடலாம். ஆனா கனவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்துல் கலாம் ஐயா கூட சொல்றாரு, நீ தூங்குறப்ப வர்றது இல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் வச்சிருக்கதான் உனக்கு உன்னோட உண்மையான கனவு அப்படின்னு சொல்றாரு. சில பேர் நைட்டு தூங்குவீங்க, தூங்கிட்டு இடையில எந்திருப்பீங்க.
எந்திரிச்சு திரும்ப தூங்க போறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராததுக்கு காரணம் என்னன்னா, நீங்க யாரோ ஒருத்தருடைய வேறொருத்தருடைய கனவுல நீங்க அங்க பிரசன்ட் ஆயிருப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்கு காரணம். நீங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தூங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தூக்கம் வராது. தூக்கம் மட்டும் இயல்பா வர வேண்டிய ஒரு விஷயம். ஸ்லீப் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் வரக்கூடியது கனவு அப்படின்றது. ட்ரீம்ஸை வச்சு நிறைய விஷயங்களை அன்னைக்கு இருக்கக்கூடிய சைக்கோ அனலிஸ்டா இருக்கக்கூடிய Sigmund freud நிறைய பண்ணியிருக்காரு. ட்ரீம் தெரப்பி கொடுத்துருக்காரு. ட்ரீம் ஃப்ரீ அசோசியேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி ட்ரீம்குள்ள டிராவல் பண்ண வச்சிருக்காங்க. இந்த ட்ரீம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி நம்ம விஷயங்களை உருவாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகளோட வெளிப்பாட இந்த ட்ரீம்ஸ் வரும். சில பேருக்கு வந்து ட்ரீம்ஸ்ல வந்து பறக்கிற மாதிரி ஒரு கனவு வரும். பறக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க ரொம்ப கிரியேட்டிவிட்டியா உள்ளவங்க, அவங்க சுதந்திரத்தை விரும்புறாங்க, அவங்க ஏற்கனவே இருந்து போன ஒரு லைஃப்ல இருந்து மீண்டு அடுத்த லைஃபுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஃபிளைங் ஆஃப் dream's அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில பேர் வந்து ஃபாலிங், மேல இருந்து கீழே விழுகிற மாதிரி சிலருக்கு கனவுகள் வரும். அப்படி வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு லைஃப்ல வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இருக்காது, அவங்க கண்ட்ரோல்ல எதுவுமே இருக்காது. அப்படி உங்களுக்கு மேல மாடியில இருந்து கீழே விழுகிற மாதிரியோ, மாடியில இருந்து அதுல பாதாளத்தை நோக்கி நீங்க கீழே விழுகிற மாதிரி உங்களுக்கு கனவுகள் வந்துச்சுன்னா வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய ஆழ் மனதை நீங்க தயார் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போனீங்கன்னா லைஃப்ல சக்சஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து ட்ரீம்ல வந்து பாத்தீங்கன்னா பல்லு கீழே விழுந்த மாதிரி ஒரு ட்ரீம் வரும், பல்லு உடஞ்சு போச்சு அப்படின்னா. இது யாருக்கு பெரும்பாலும் வரும்னா, இந்த புரோக்கன் ரிலேஷன்ஷிப், ரொம்ப ரொம்ப நேரம் ரொம்ப நாள் நினைச்சிருப்பாங்க நம்ம இவங்க லைஃப்ல உங்களோட ஜேர்னி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நபர்களுக்குலாம் இந்த மாதிரி உடல்ல இருந்து ஏதாவது ஒரு பாகம் உடஞ்ச மாதிரி அவங்களுடைய கனவுகள்ல வரும். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா கனவுகள்லேயே தான் ஒட்டுமொத்த எதிர்கால வாழ்க்கையும் தீர்மானிக்கும். இது வந்து பொதுவா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இன்னும் சிலருக்கு வந்து கனவுகள் வந்து 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் போற மாதிரி சில கனவுகள் வரும். 1 பாத்ரூம் போகக்கூடிய கனவுகள் வந்துலாம் பாத்தீங்கன்னா ஒரு மைல்டு லெவல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து கனவுகள்ல 2 பாத்ரூம் போறப்ப டாய்லெட்டை தேடிட்டு இருக்கக்கூடிய சில கனவுகள்லாம் வரும். அது என்ன சொல்றாருன்னா Sigmund freud, அவங்களுக்கு ஹெவி லெவல் ஸ்ட்ரெஸ் இருக்கு, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவங்க ஏதாவது ஒரு வகையில வெளியில கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனா முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கனவுகளை வந்து இன்டர்பிரேட் பண்ணிடுறாரு. இன்டர்பிரேட் பண்ற விதம் வந்து ரொம்ப அருமையான விதம். அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய கனவுகள்ல வந்து எனக்கு பாம்பு அடிக்கடி கனவு வருது அப்படின்னா, பாம்பு கனவு வருது வந்ததுன்னா ஒரு டாக்ஸிக் பிஹேவியர்னால அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அல்லது psychology யில சொல்லுவாங்க டீப் சீட்டட் எமோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆழ் மனசுல வந்து உள்ளுக்குள்ள ஆனதுல சில விஷயங்கள் வெளியில சொல்லக்கூடியாத விஷயங்கள் அபியூஸா இருக்கும். குழந்தைகளோ அல்லது வயதுல இருக்கிறவங்களோ ஏதாவது ஒரு அபியூஸா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல டீப் சீட்டட் எமோஷன்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கனவுகள் வரும். இன்னும் லைஃப்ல சில பேர் வந்து நம்மளுக்கு யாரை நினைக்கிறோமோ அவங்க நம்ம கனவுல வருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க உங்களை மீட் பண்ண விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருடைய கனவுகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா இருக்கும். சரி, கனவுகள் வந்து எல்லாருக்கும் வருமா அப்படின்னா எல்லாருக்குமே கனவு வரும். இது எப்ப வரும் அப்படின்னு கேட்டோம்னா, மைண்ட்ல ரெண்டு விதமான ஸ்லீப் இருக்கு. REM sleep, நான் REM sleep அப்படின்னு சொல்லுவாங்க. ரெம் ஸ்லீப்ன்றது ரேபிட் ஐ மூவ்மெண்ட், நான் ரெம்ன்றது நான் ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப் அப்படின்னு. இந்த ரெம் ஸ்லீப் அப்படின்றதுதான் இந்த கனவுகள் வந்து அட்மோஸ்ட் அதிகமா வரும். இதுல என்னன்னா, செரிப்ரல் கார்டெக்ஸ் அமிக்டாலாவுக்கு மெசேஜ் அனுப்பி அது எல்லாத்தையும் அந்த இமேஜஸ், அந்த எமோஷன்ஸ் எல்லாத்தையும் அது ப்ரொடியூஸ் பண்ணும். ரைட். பார்வை இல்லாத நபர்களுக்கு கனவுகள் வருமா? மாற்றுத்திறனாளிகளுக்கு கனவுகள் வருமா? கனவுகள் கண்டிப்பா வரும். பார்வை இல்லாதவருக்கும் கனவு வரும். எப்படி வரும்னா, அது வேறு ஒரு வடிவத்துல வரும். அவங்களுடைய குரல் வடிவமா அவங்க கனவு காணலாம், தொடுதல் மூலமா கனவு காணலாம், அவங்களுடைய ஸ்மெல் மூலமா கனவு காணலாம். பார்வையற்றவர்களுக்கும் கனவுகள் வரும். கனவோட நேச்சர் பாருங்க, எல்லாருக்கும் கனவு வரும். அனிமல்ஸுக்கு கனவு வருமா? கண்டிப்பா அனிமல்ஸ்க்கும் கனவு வரும். சரி, இந்த கனவு எப்ப வரும்? ஒரு 12 மணில இருந்து ஒரு 3 மணி வரைக்கும் ஞாபகம் வரும், கனவு வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இந்த கனவுல வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. சில கனவுகள் ஞாபகத்துக்கு வரும், சில கனவுகள் ஞாபகத்துக்கு வராது. ஞாபகத்துக்கு வரக்கூடிய கனவுகள் வந்து என்னன்னா மேனிஃபெஸ்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்றாங்க. என்னால சிலதை ரீகால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லேட்டன்ட் கண்டென்ட் சொல்லுவாங்க psychology யில. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களால திரும்ப ஞாபகத்துல கொண்டு வர முடியாது. குறிப்பா 90% கனவுகள் வந்து உங்களால திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியாத கனவுகளா தான் இருக்கு. அப்ப என்னன்னா, 90% உங்களுடைய வாழ்க்கை வந்து ஆழ் மனதை நம்பி இருக்குது. ஆழ் மனதில் நீங்கள் மிகச் சரியான நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபா இருக்கும். அப்ப என்னன்னா, வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் மிகச் சரியா வாழணும் அப்படின்றதுதான் நம்ம நேச்சர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பிக்கஸ்ட் ஒரு நியூஸ். அதை வந்து சில பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. நம்முடைய ஆழ் மனசுல அசிங்கமா இருந்தோம்னா நம்முடைய நடவடிக்கையும் அசிங்கமா தான் இருக்கும். நம்முடைய ஆழ் மனதுல அழகா இருந்தா நம்முடைய நடவடிக்கைகள், பேச்சு, சொல், சிந்தனை, செயல் எல்லாமே அழகா தான் இருக்கும் அப்படின்றதுதான் கனவுகளுடைய ஒரு one line single line concept. Right. இந்த கனவுகள் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் வித்தியாசமா இருக்கும். குறிப்பா ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய அளவுல சாதிச்ச அத்தனை பேருமே கனவு கண்டவர்கள் தான். ஏன் இதை முக்கியமா சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எல்லாரும் டைப் பண்றோம் Google அப்படின்னு சொல்லிட்டு. இந்த larry page அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த Google ஐ கண்டுபிடிச்சாரு. அவர் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில என்ன பண்றாரு, அயர்ந்து தூங்கிடுறாரு. அவருக்கு ஒரு ஆங்ஸைட்டி ட்ரீம் வருது. அந்த ட்ரீம்ல என்ன சொல்றாருன்னா, அவர் வந்த ட்ரீம்ல உலகத்துல இருக்கிற அத்தனை டேட்டாஸும் கம்ப்யூட்டர்ஸும் அவர் திருடுன மாதிரி ஒரு ட்ரீம் வருது. அதுக்கப்புறம் அதெல்லாம் சேர்த்து ஒரு கம்ப்யூட்டர்ல சரி பண்ற மாதிரி ஒரு ட்ரீம் வருது. இதை அவர் என்ன பண்றாரு, தூங்கி எந்திரிச்சதும் அந்த ஒரு அல்காரிதம் சொல்லுவாங்க, அந்த அல்காரிதத்தை எழுதி அது மூலமா ஒரு மெஷின் லாங்குவேஜ், ஒரு சர்ச்சிங் டூல் கண்டுபிடிச்சதுன்னா Google அப்படின்றது. கூகுள்ன்றது ஒரு ட்ரீம்ஸோட ஒரு unconscious mind ல இருந்து வந்தக்கூடிய ஒரு ட்ரீம்ஸோட ஒரு கண்டுபிடிப்பு தான். இன்னைக்கு நம்ம எல்லா எதை கேட்டாலும் ஒரு Google பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். larry page ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் இந்த Google ஐ கண்டுபிடிச்சிருக்கிறது அவர் dream's மூலமா தான் கண்டுபிடிச்சாரு. நிறைய கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நிறைய தெரியும். benzene அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரிங் இருக்கும், அரோமேட்டிக் ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த benzene ஸ்ட்ரக்சர், கெமிஸ்ட்ரியில இந்த benzene ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்ச ஹெக்குல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஸ்ட், அவர் என்ன பண்றாருன்னா தூங்குறப்ப அப்படின்னா கனவு கண்டுறாரு. கனவு கண்டுறப்ப அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாம்பு வந்து கனவுல வருது. அந்த பாம்பே அந்த வாழை வந்து கடிச்ச மாதிரி அவருக்கு ஒரு கனவு வருது. ரைட், காலையில எழுந்திரிச்சு அவர் என்ன பண்றாரு, நைட் தூங்குறப்ப அதை டிரா பண்ணிடுறாரு, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கண்டுபிடிச்சதுதான் benzene ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்ட். அது ஒரு பெரிய விஷயம். அது அப்படி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான் இந்த benzene, இந்த Google. இதெல்லாம் தாண்டி இன்னும் நம்ம ஷீயிங் மிஷின் இருக்கு பாத்தீங்களா, நம்ம தையல் மிஷின். அந்த தையல் மிஷினை கண்டுபிடிச்சதும் கனவுல மூலமா வந்ததுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் தையல் இந்த கனவுகள்ல இருந்து கண்டுபிடிச்ச விஷயங்களை நிறைய சொல்லிட்டு போகலாம். குறிப்பா நம்ம Einstein உடைய தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, அது வந்து ரொம்ப அவர் அங்கிருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காரு. நிக்கோலஸ் Tesla அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சயின்டிஸ்ட் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா தாமஸ் அல்வா எடிசனோட ஒர்க் பண்ணவர். எடிசன் வந்து பெரிய அளவுல பேர் வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனா Tesla தான் எல்லாத்தையுமே பண்ணுவார். அவர் அன்னைக்கு 1900 அந்த வருடங்கள்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, வயர்லெஸ் எனர்ஜியை வந்து அவர் அன்னைக்கே அவர் சிந்தனை பண்ணியிருக்காரு. அவர் நோட்ஸ் எழுதியிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வைஃபை தான். அது அவருடைய அந்த ட்ரீம்ஸ்ல இருந்து வந்த ஒரு விஷயம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா டெர்மினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு. அந்த படத்துல வரக்கூடிய அந்த டெர்மினேட்டருடைய அந்த ஆக்டரோட அந்த டிசைன் இருக்கு பாருங்க. அது ஜேம்ஸ் கேமரன் சொல்றாரு, நான் ஒரு நாள் கனவு கண்டேன், அந்த கனவுல இருந்து வந்த அந்த கேரக்டர் தான் நம்மளுடைய டெர்மினேட்டர் அப்படின்ற ஒரு கேரக்டர் சொல்றாரு. இப்படி நிறைய வழிநெடுக சொல்லிக்கிட்டே போகலாம். கனவு என்பது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்ட்டு. இன்னும் குறிப்பா இந்தியாவில சொல்றதா இருந்தா ramanujam, சீனிவாச ராமானுஜ ஐயங்கார்னு சொல்லுவாங்க. ramanujam வந்து கணிதத்துல மிகப்பெரிய மேதை, கும்பகோணத்துல வந்து வாழ்ந்த ஒரு மாபெரும் மேதை. அவர் வந்து எப்படி அந்த கனவுகளை அவர் கண்டுபிடிச்சிருக்காருன்னா, கனவுகள் மூலமா அவருடைய தியரிஸ், அவருடைய மேக்ஸ்ல எலிப்டிக் இன்டெகிரல்ஸ் சொல்லுவாங்க, அதுல இருக்கக்கூடிய கான்செப்ட் எல்லாம், அதாவது ட்ரிகனாமெட்ரியில வரக்கூடிய அந்த ஃபார்முலாஸ்ல இருக்கக்கூடிய சொல்யூஷன்ஸ் அவர் எப்படி கண்டுபிடிச்சிருக்காருன்னா, அந்த நாமகிரி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடவுளை சொல்றாங்க. நரசிம்ம அவதாரத்துல இருந்து வரக்கூடிய ஒரு ஒரு மகாலட்சுமி சொல்லுவாங்க. இன்னும் குறிப்பா நம்மளுக்கு புரிய முடியுமா? இந்த நாமகிரி தாயாரை நினைக்கிறப்ப அவருடைய அன்ஃபோல்டட் ஐஸ் சொல்றாங்க. வெள்ளக்காரன் அவனை பார்த்து மிரண்டிருக்காரு சீனிவாச ராமானுஜனை பத்தி. அப்படி மேல அவரு அந்த கனவுகளை மூலமா எழுதுறப்ப அப்படி நான் எழுதல, அந்த கடவுள் தான் எனக்குள்ள வந்து இந்த அல்காரிதம், இந்த எலிப்டிக் இன்டெகிரல்ஸ், இந்த ட்ரிக்னாமெட்ரி இதை ஃபுல்லா சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பக்திமான் நம்ம நாட்டுல இருந்திருக்காரு.
நைட்டு தூங்குறப்ப சாமி கும்பிட்டு தான் தூங்கியிருக்காரு, காலையில எந்திரிக்கிறப்பையும் அதை தான் பண்றாங்க. எதுக்காக இவ்வளவு ஒரு நீண்ட நெடிய விளக்கம் அப்படின்னா, கனவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கனவுகள்ல வந்து நீங்க என்னவா இருக்கீங்களோ அதுதான் உண்மை. உங்களுடைய ரியல் சைக் எனர்ஜி அப்படின்னா அது உங்களுடைய unconscious mind ல இருக்கக்கூடிய எனர்ஜி தான். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நாம இந்த இன்புட் ஒழுங்கா கொடுத்தாதான் நம்முடைய கனவுகள் மிக சரியா அமையும். நம்முடைய கனவுகள் வந்து மோசமா இருக்கு அப்படின்னா நாம் இன்னும் மோசமான ஒரு நிலையை நோக்கி தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ரைட். இந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய இந்த கனவுகளை எப்படி சரி பண்றது, என்ன நான் எப்படி சரி பண்றது அப்படின்னா, உங்க கனவுகளே சொல்லிடுவோம் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை. நீங்க வந்து சரியான பாதையில போய்கிட்டு இருக்கீங்களா இல்ல தவறான பாதையில போய்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கனவுகளை வந்து நம்ம ரீப்ரோக்ராமிங் பண்ணணும்னா நம்ம இந்த ஐம்புலன்களால அந்த கிரகிக்கக்கூடிய பெர்செப்ஷன், சென்சேஷன் அண்ட் பெர்செப்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம உள்வாங்குறோன்றப்ப நல்ல விஷயங்களை நம்ம உள்வாங்கணும். அப்பதான் அது நல்ல விதமா போய் ப்ரோக்ராம் ஆகி நம்ம மைண்டுக்குள்ள போய் நம்மளை மாத்தி நல்லபடியா இருக்கும். நம்ம நினைச்சா சக்சஸ் பண்ண முடியும். நம்மளுடைய unconscious mind ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சு அது இந்த பிரபஞ்சத்தோட சேர ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் தொட்ட எல்லாமே சக்சஸா தான் இருக்கும். அந்த பிரபஞ்ச எனர்ஜின்றது அவ்வளவு பெரிய விஷயம். இன்னும் இதெல்லாம் உண்மையா பொய்யா சார் நீங்க கேட்கலாம். கனவுகள்லாம் உண்மைதான். எலக்ட்ரோ என்செஃபலோகிராம்ல வந்து படிக்கிறப்ப நிறைய ஸ்லீப் வேவ்ஸை பத்தி படிப்பாங்க. அப்ப alpha, beta, gamma, theta, delta அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேவ்ஸ் இருக்கு. இதுல காமா வேவ்ஸ்க்கு மேல மைண்டை கொண்டு போறப்ப நீங்க அந்த வெளி உலகத்துல இருக்கக்கூடிய ஆவிகள் சொல்றாங்க இல்லையா, ஸ்பிரிட், அதோட நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னும் கண்டுபிடிக்கல, இங்க கொண்டு வரல, இன்னும் நம்ம சயின்ஸ் அந்த அளவுக்கு முன்னேறல. ஆனா நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த கனவுகள் என்பது ஆழ் மனதில் அடக்கி வைக்கக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள், நிறைவேறாத ஆசைகள், எண்ணங்களுடைய வெளிப்பாடு தான் அப்படின்னு சொல்றது Sigmund freud அவர்கள் தான். இப்ப இதுல வந்து இந்த ஆழ் மனதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எப்படி சரி பண்றது, அதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்ல விஷயங்களை உள்வாங்கணும். குறிப்பா பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து அவங்களோட அதனாலதான் அந்த மெடிடேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லித்தர சொல்றாங்க. ஃபாரின் கண்ட்ரிஸ்ல நம்ம கல்ச்சரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், நம்ம அவங்க கல்ச்சரை ஃபாலோ பண்ணி வீணா போயிட்டு இருக்கோம். அந்த கருவொலியை அவங்க நினைக்கணும்னு சொல்றாங்க. மெடிடேஷன்ன்றது இன்னைக்கு யாருமே ஒழுங்கா பண்றது இல்லை. மெடிடேஷன்ன்றது அந்த இது கிடையாது, கண்ட்ரோல் மைண்ட் அப்படின்னு கொண்டு போறாங்க. மைண்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, மைண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதான் முடியும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினா மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடும். மெடிடேஷன்ன்றது இன்னைக்கு பண்றது மெடிடேஷன் கிடையாது, இமிடேஷன். மெடிடேஷன் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க, அது கூடுதலான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். மனதை கடந்த நிலை, நம்முடைய மைண்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய விஷயம் தான் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். இந்த கனவுகள் அப்படின்ற ஒரு ஒற்றை லைன் எடுத்துக்கிட்டுருப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு கல்லூரிக்கு செல்லும் மாணவராக இருக்கட்டும் அல்லது ஒரு வேலைக்கு போறவர்கள், நம்ம தூங்க போறப்ப நல்ல விஷயங்களை நினைச்சிட்டு நல்ல விஷயங்களை உள்வாங்கிக்கிட்டு நம்ம தூங்கணும். குறிப்பா பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து அவங்களுடைய குழந்தைகள் நல்லா பிறக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு 20 மினிட்ஸ்னாலும் நீங்க நினைங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உள்ள போய் இம்ப்ரிண்ட் ஆகும். அதான் அதோடைய இது எப்படின்னா நம்மளுக்கு தெரியாது, ஆனா நடக்குது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா இந்த டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, deoxy ribonucleic acid, ribonucleic acid, deoxy nucleic acid சொல்லுவாங்க. டிஎன்ஏவை கண்டுபிடிச்ச james watson அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. டிஎன்ஏன்றது என்னன்னா, ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, அவர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த டிஎன்ஏ டெஸ்ட் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த டிஎன்ஏ உடைய ஸ்ட்ரக்சரை கனவுல இருந்து தான் அவருக்கு ஜேம்ஸ் வாட்சனுக்கு கனவு வந்து, ஜேம்ஸ் வாட்சனுக்கு என்ன கனவு வந்திருக்குன்னா, ரெண்டு பாம்பு பின்னி பிணைஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு டிஎன்ஏவை கண்டுபிடிச்சிட்டு ஆர்என்ஏவை கண்டுபிடிச்சிட்டு அவர் திணறி போயிருக்காரு, இது எப்படா இது ஸ்ட்ரக்சர் பண்றது அப்படின்றது. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆஹா நம்ம கனவுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காரு. அப்ப டிஎன்ஏவை கண்டுபிடிச்ச அந்த இதே தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சது அந்த ஃபார்முலா, அந்த ஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சர் சொல்றது தான் இன்னும் ஞாபகம் வருது. இந்த நம்மளுடைய மெண்டலீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து தனிமங்களின் அட்டவணை, பீரியாடிக் டேபிள், பீரியாடிக் டேபிள் வச்சுட்டாரு. எல்லா டேபிளையும் அங்கன வச்சிருக்காரு, எல்லா தனிமங்களையும். இது எப்படி ஆர்கனைஸ் பண்றதுன்னு ரொம்ப டென்ஷன் ஆகி மனுஷன் தூங்கிறாரு. தூங்கிட்டு அவருக்கு கனவுல அதுக்கான ஆன்சர் வருது. ரைட், இப்படிதான் அடுக்கணும், இப்படிதான் பீரியாடிக் டேபிள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கான்செப்ட் அடிப்படுது. இப்ப நம்ம கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்கிறீங்களே பீரியாடிக் டேபிள், அது வந்து இந்த மெண்டலீவ் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான். அவர் தூக்கத்துல கண்டுபிடிச்சதுதான். அவர் கண்டுபிடிச்சாருன்றதுக்கான ஒரு தூக்கத்துல அது தன்னை தானே வெளிப்படுத்திக்கிறது. அப்புறம் neihls bor அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஒரு அட்டாமிக் ஸ்ட்ரக்சரோடைய கான்செப்டை வெளியில சொன்னவர். ஒரு ஆட்டம், ஒரு மாலிக்யூல், ஒரு அணு என்பது இப்படித்தான் இருக்கும் அப்படின்றதனுடைய ஸ்ட்ரக்சரை வெளியே சொன்னது யாருன்னா neihls bor அப்படின்னு சொல்ற ஒரு சயின்டிஸ்ட். அவர் இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காருன்னா, அவருக்கு இதே மாதிரிதான் ஆட்டம் கண்டுபிடிச்சிட்டாரு, இதுக்கு எப்படி ஸ்ட்ரக்சர் கொடுக்குறது அப்படின்றது அவருக்கு தெரியல. தூக்கத்தில் இருக்கிறப்ப அவருக்கு இதே மாதிரி தன்னைத்தானே வெளிப்படுத்திருக்கு. இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இயற்கை, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எனர்ஜி, உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த நல்ல சக்தி, நல்ல எனர்ஜி, அது வந்து யாரு ரொம்ப பியூர் அண்ட் ஹெல்தி மைண்ட்ல இருக்காங்களோ அவங்க கிட்ட அது வெளிப்படும். ரெனே டெஸ்கார்டிஸ் ஒருத்தர் இருக்காரு, சயின்ஸ்லயும் மேக்ஸ்லயும் பெரிய கிங். அவர் அவருடைய மெத்தட்ஸ்லாம், ஒரு சயின்டிபிக் மெத்தட்ஸ்லாம் வெளியில கொண்டு வந்து இந்த தூக்கத்துல இருந்து தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. தூக்கத்துல இருந்து அந்த கனவுகள் மூலமா வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கனவு காணணும். கனவு காண்றது நல்ல கனவுகளா காணணும். நீங்க தூங்குறப்ப சினிமா நடிகர்களுடைய படத்தை பார்த்துட்டு போறீங்க, நீங்க சினிமா ஹீரோவாஸா மாற முடியும். சினிமா நடிகர்கள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு நீங்க அங்க இருந்து வரக்கூடிய நடிகைகள் நடிகர்கிட்டயே கேட்டா இருக்கும், மட்டும் தண்ணி வட்டியும் போத கிராக்கியமா இருக்காங்க. இவங்களை வந்து ஹீரோவா வச்சுக்கிட்டு நீங்க ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு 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 சப்கான்சியஸ் மைண்டும் unconscious mind நல்ல ஒரு ட்ரீமை வந்து உருவாக்கவே முடியாது. இந்த மாய உலகத்துல சிக்கி தவிக்கிறத தயவு செஞ்சு இன்றைய இளைய தலைமுறைகள் குறைச்சிக்கிறணும். இன்னும் தூங்கும் பொழுது நிறைய புத்தகங்களை படிங்க, நிறைய விஷயங்களை உள்வாங்குங்க. படிக்கும் பொழுது உங்களுடைய பிரெயின்ல இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சரி, எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை சார் அப்படின்றது, குடிக்கிறதுக்கு இந்த நாட்டுல நிறைய பேருக்கு நேரம் இருக்கு, ஆனா படிக்கிறதுக்கு ஒரு பேஜ் கூட படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்றப்ப ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு நகம் ஒரு நாளைக்கு ஒரு 0.5 மில்லிமீட்டர் தானே வளருது. ஒரு முடி ஒரு 0.5 மில்லிமீட்டருக்கு மேல வளருது, டெய்லி வளருது. நம்மளுடைய நகம் வளருது. நம்ம என்ன வளர்ந்தோம் அப்படின்றத காலண்டரை கிழிக்க போறதுக்கு முன்னாடி காலண்டர்ல இருக்க தேதியை கிழிக்கிறோம் இல்லையா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத மைண்டுக்குள்ள வச்சுட்டு காலையில எந்திரிக்கிறப்ப நல்ல சிந்தனையோட ஒரு நாளை ஆரம்பிச்சு அந்த நாள் முடிகிறப்ப நல்ல விஷயங்களுடைய உள்வாங்கிட்டு நீங்க ஒரு 21 டேஸ் நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் விஷயங்கள், negative thoughts, negative life, negative vibration, negative வார்த்தைகள், இது எல்லாமே உங்களை விட்டு தூர போய் உங்க ஆழ் மனம் சுத்தமாயிரும். உங்க ஆழ் மனத்தை அலோவ் பண்ணுங்க. அது what ever it is, அது எப்படி அழுக்கா இருந்தாலும் சரி, எப்படி குப்பையா இருந்தாலும் சரி, அதை அலோவ் பண்ணுங்க, அதை ஃப்ரெண்ட் ஆக்குங்க. உங்க ஆழ் மனம் சொல்றதை கேளுங்க, அதுதான் உண்மை. ரெண்டு விஷயம் இருக்கு psychology ல. இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ட்யூஷன்றது உள்ளுணர்வு, உள்ளுணர்வுன்றது இன்சைட், இன்ட்யூஷன் இன்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க, அதுதான் கரெக்டா சொல்லணும். அது வந்து சில பேருக்கு வந்து லேர்னிங்லேயே அது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லேர்னிங். அந்த மாதிரி ஆழ் மனதுல நீங்க மிகச்சரியா வச்சிருக்கீங்க, ஆழ் மனதை பக்குவப்படுத்தி மிகச்சரியா வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் சூப்பரா இருக்கும். உங்க யாராலையும் உங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது, உங்களை படைச்ச கடவுளே தடுக்க முடியாது. காடுன்றது ஒரு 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 விஷயம்தான். ஆனா உலகம் முழுவதும் காட்லினஸ் தான் இருக்கு, கடவுள் தன்மை தான் இருக்கு. இறைவன் இருக்காரா இல்லையான்றது அது வேற விஷயம். ஆனா இறைத்தன்மை எல்லா இடங்களிலும் இருக்கு. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அலோவ் பண்ணி நம்மளுடைய ஆழ் மனதை சரி பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் சரியாயிருங்க. இதுதான் லைஃபோட ஒட்டுமொத்த சக்சஸ் சீக்ரெட். இதுக்கு என்ன பண்ணணும்னா அதுலயே இருக்கணும். நம்ம ஒரு லைஃப்ல ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா குலோப் ஜாமுன் மாதிரி அதுலயே ஊறணும். ஊறினாதான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். இல்லை அப்படின்னா இந்த சினிமா நடிகர்களை பார்த்துட்டு, இந்த டிவியை பார்த்துட்டு, இந்த செல்போனை பார்த்துட்டு, இந்த கேவலமான விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு கிடைச்சிருக்கிறது ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கை குப்பத்தனமா வாழ்ந்து போகாம இன்னும் இதை விட மேம்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றப்ப மட்டும்தான் உங்களுடைய unconscious mind உங்களோட கோஆபரேட் பண்ணும். இந்த unconscious mind எப்பயுமே ரெடியா இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோடைய ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கும். நீங்க ஊர் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், உங்களோட மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆயிரும். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ஒட்டுமொத்த உலகமும் உங்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் செய்தாலும் உங்களுடைய ஒருத்தருடைய ஆள் மனது இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு எதிராக பவர்ஃபுல்லானது. அதாவது single subconscious mind, single unconscious mind more powerful than 1000 realities அப்படின்றாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நம்முடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல நல்ல விஷயங்களை ஸ்டோர் பண்ணணும். கெட்ட விஷயங்களை, கேவலமான விஷயங்களை நம்ம லைஃப்ல பெர்சீவ் பண்றோம், நம்மளுடைய வந்து உணர்றோம், அதுல ஈடுபாடு பண்றோம் அப்படின்னா நம்ம வீக்கா தான் இருக்கும். நம்ம ஆள் மனசுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்றத நம்ம ஒரு தடவை நினைச்சிட்டோம்னா உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் உண்மை. நீங்க எந்த கோயிலுக்கு போங்க, எந்த மசூதிக்கு போங்க, எந்த சர்ச்சுக்கு போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா நீங்க எங்க போனாலும் உங்களுடைய இறைவன் யார் அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் தான். இந்த உளவியல் உண்மையை நீங்க புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த unconscious mind, ஆழ்மனம். இந்த ஆழ்மனம் தான் உங்களுடைய இறைவன், மனம்தான் இறைவன். அதுல இருக்கக்கூடிய உங்களுடைய நடவடிக்கை தான் உங்களுடைய யாரும் வெளியில காமிக்கும். எம்ஜிஆர் வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா எம்ஜிஆர் வந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணாரு. அவருடைய இடத்தை யாரும் தொட முடியல. இன்னும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், ஐயா காமராஜர் ஐயா அவர்களும், காமராஜர் படிக்காதவர் தான், ஆனா அந்த நாட்டுக்காக செஞ்ச சேவைகள் தாறுமாறு. இன்னைக்கு அவருடைய இடத்தை யாரும் தொட முடியல. ஐயா முத்துராமலிங்க தேவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய வீரம், ஆன்மீகம், அவருடைய அறிவு, தைரியம் பாத்தீங்கன்னா வேற லெவல். அந்த மாதிரியான நபர்கள்லாம் வாழ்ந்துட்டு போன இந்த சமூகத்துல ஐயா வஉசி எடுத்துக்கங்க, அடே அப்பா ரொம்ப சிரமப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து நமக்காக சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் இந்த நாட்டை மாற்றி அமைச்சிருக்காங்க. இந்த இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் வந்து இது முழுமையா இது பண்ணாம ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனதையும் கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவனை வந்து எடை குறைவாக்கி, அவனுடைய வலுவிழக்க செய்து ஒரு மோசமான ஒரு சமூகத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். ஒரு சமூகம் கேவலமாக இருக்கிறது என்றால், ஒரு தனி மனிதன் கேவலமாக இருக்கிறான், அவனுடைய ஆழ்மனம் அசிங்கமாக இருக்கிறது. அதே ஐயா Sigmund freud சொன்ன அதே கான்செப்ட் தான் திரும்ப சொல்றேன். நீங்கள் ஆழ் மனதில் எதையாவது ஒன்றை போட்டு அடைக்கிறீர்கள் என்றால் அது ஆயிரம் முறைகளில் உங்களை மிக மோசமான கேவலமான நடத்தைகள் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் அப்படின்றார். அதுக்கு என்ன ரெப்ரஸ்டு ஃபீலிங்ஸ் அப்படின்றாங்க. இந்த ரெப்ரஸ்டு ஃபீலிங்ஸ், சப்ரஸ்டு ஃபீலிங்ஸ் இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு எது கொடுத்துருக்கோ அதை இயல்பா செய்யுங்க, யதார்த்தமா இருங்க. வாழ்க்கை உங்களை வெவ்வேறு கட்டத்திற்கு கூட்டி செல்லும். அது நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது இந்த பிரபஞ்சம் பண்ணி பார்த்துக்கிறோம். உங்களுக்கு இந்த ஒட்டுமொத்த காஸ்மிக் யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரபஞ்சம், அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தனி மனிதன் நீங்க யாரும் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டான். நீங்க எப்படா வீணா போவீங்க, எப்படா காலி பண்ணலாம் உங்களை, எப்படா உங்களை பார்த்து சிரிக்கலாம் அப்படின்னு தான் இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கான். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஆழ் மனதை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. ஒருத்தருடைய ஆழ் மனம் வந்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய ஆழ் மனத்தை விட வலிமையானது. Your brain is more wider than sky அப்படின்றான். நம்முடைய பிரைன் வந்து ஸ்கையை விட பெருசு அப்படின்றாங்க. எதை வச்சு சொல்லலாம்? நம்முடைய அந்த ஆழ் மனதை வச்சு தான் சொல்லலாம். ஆழ் மனம் என்றது ஒரு கோயிலுக்கு சமம், ஆழ் மனம் என்றது ஒரு மசூதிக்கு சமம், ஆழ் மனம்ன்றது ஒரு சர்ச்சுக்கு சமம், ஆழ் மனம் என்றது ஒரு கருவறை, ஒரு தனி மனிதனின் கருவறை. நல்ல விஷயங்களை உள்வாங்குங்க, நல்ல விஷயங்களை வாங்க. இன்னும் ஒரு மேம்பட்ட ஒரு மனித சமூகத்தை நாம் உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.